அனைவருக்கும் Uyaraivu&Vel அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று தினம் ஒரு மாணவர் நிகழ்ச்சியில் மணல்மேடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தமிழ் இளங்கலை மூன்றாம் ஆண்டு மாணவர் நா. சத்தியப்பிரியன் அவர்கள் உழைப்பாளர் தினம் பற்றி உரையாற்றுகிறார். கேளுங்கள். தினம் ஒரு மாணவர் நிகழ்ச்சியில் நீங்களும் பங்கேற்க வேண்டுமா? என்னோடு தொடர்பில் வரவும். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அரங்கில் வீற்றிருக்கும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் இந்த முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் நாவண்ணா சத்தியப்பிரியன். நான் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழ் இளங்கலை மூன்றாம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறேன். மே தினத்தன்று அரங்கிலே பேசுவதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த அரங்கிலே உழைப்பாளர்களும் மே தின வரலாறும் என்ற தலைப்பிலே பேசுவதில் மகிழ்ச்சி. என் உரையை தொடங்குகிறேன். ஊன்றி வரும் தடி சிறிது நடுங்கக்கூடும், உள்ளத்தின் உரத்தினிலே நடுக்கமில்லை. வான் தவழும் வெண்மேக தாடியாடும் வளமார்ந்த சிந்தனையில் ஆட்டமில்லை. சாதி என்னும் நெடுங்கால நச்சுமரம் அதனை சமூக நீதி என்னும் அறிவாளால் அகற்ற வந்தார். வீட்டுக்குள்ளே பூட்டியிருந்த பெண்ணினத்தை வீதிக்கு கொண்டு வந்து கொடிமரமாய் நட்டு வைத்தார். பகலவனாய் மண்ணில் உதித்து இன்று தந்தையாக விண்ணுலகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருக்கு என் முதல் வணக்கம். இதுவே எந்தன் உரையின் தொடக்கம். அரங்கிலே நான் பேச எடுத்து கொண்ட தலைப்பு உழைப்பாளர்களும் மே தின வரலாறு. உழைப்பாளர்கள் தினமான இன்று உலகின் முதுகெலும்பான தொழிலாளர்களை போற்றுவோம். உழைப்பாளர்களே, நீங்கள் சிந்திய வேர்வை துளில்தான் கல்லாய் கிடந்த பூமி வந்து கற்பம் தரித்திருக்கிறது. உடலுக்கெல்லாம் சகதி வீசி உலகை மிளிர செய்பவர்கள் உழைப்பாளிகள் தான். ஆகாரத்திற்காய் அழுக்கை சாப்பிட்டு தடாகத்தை சுத்தம் செய்யும் மீனை போல சமூகத்தில் அழுக்காகி அழுக்காகிய அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்பவர்கள் தொழிலாளர்கள். தொழிலாளர்களும் தாயும் ஒன்றே போலதான் என் கண்கள் பார்க்கிறது. தாயானவள் தன் குருதியை பாலாக்கி பிள்ளையை வளர்க்கிறாள். தொழிலாளர்களோ தங்கள் குருதியை வேர்வையாக்கி சமுதாயத்தை வளர்க்கிறார்கள். தொழிலாளர்களின் மேல் வீசப்படுகின்ற வேர்வை நாற்றம்தான் இந்த பூமியை மணக்க செய்கிறது. எனவே தொழிலாளர்களை நாம் சீ என்று ஒதுக்காமல், அவர்கள் செய்யும் வேலையை பார்த்து முகம் சுளிக்காமல், அவர்களால் தான் இந்த சமுதாயம் உருண்டோடி கொண்டிருக்கிறது, இந்த உலகம் சுழன்று கொண்டு இருக்கிறது என்பதை நாம் நினைவுபடுத்த வேண்டும். இன்றும் உயர்தட்ட வேலையில் இருக்கிற தொழிலாளர்களை கையெடுத்து கும்புகிற சமுதாயம் கீழ்மட்டத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிற உழைப்பாளர்களை ஏளனமாக தான் பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த நிலைமை மாற வேண்டும் என்பதுதான் இந்த தொழிலாளர்கள் தினத்தன்று நான் முன்வைக்கிற கருத்து.
இந்த மே தின வரலாறு எங்கே தொடங்குகிறது என்றால், இந்த மே தின வரலாறானது ஒரு போராட்டத்தின் ஒரு புள்ளி என்பே நான் காண்கிறேன். ஆம், அமெரிக்காவில் 8 மணி நேர வேலை வாய்ப்பை, 8 மணி நேரம் வேலையை செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்து அமெரிக்காவில் தொழிலாளர்கள் தொடங்கிய ஒரு மாபெரும் போராட்டத்தை ஆண்டுதோறும் மே 1ஆம் தேதி நினைவு கூறுவதுதான் இந்த மே தினம். இந்த வரலாறை நாம் கூறுவதற்கு முன்பு பல நூற்றாண்டுகள் பின்னோக்கி சென்று நாம் ஒரு காரியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் மே தின வரலாறு நமக்கு புரியும். இந்த பூமியிலே மனிதன் படைக்கப்பட்ட பிறகு மனிதனுக்கு சுயமாக தான் என்ற எண்ணம் அறவே கிடையாது. தனக்காக சொத்துக்களை சேர்க்கவென்ற எண்ணமும் கிடையாது. மனித கூட்டமானது ஒரு குணக்கூட்டமாக வாழ்ந்து கொண்டிருந்தது. ஒரு இனக்கூட்டமானது வேட்டையாடி உணவுகளை சேகரித்தார்கள். வேட்டையாடி சேகரிக்கப்பட்ட உணவுகளை தான் மட்டும் உண்ணாமல் தன் இனக்கூட்டத்திற்கு பகிர்ந்து கொடுத்தார்கள். பிறகு நூற்றாண்டுகள் கடக்கிறது. காலம் மெல்ல மெல்ல செல்ல மாற்றமும் மெல்ல மெல்ல தொடங்குகிறது. பிறகுதான் தனக்காக ஒரு விவசாயம் செய்ய வேண்டும் என்று தனக்காக ஒரு குறிப்பிட்ட இடத்தை சுற்றி வளைத்து கொண்டு தொழிலாளர்கள் உருவாகிறார்கள். நாடுகள் அன்றை நாடுகளுடன் சண்டையிட்ட பிறகு போரில் வெற்றி பெற்ற நாடு தோல்வியுற்ற நாடுகளிலிருந்து சிலரை அடிமையாக அழைத்து கொண்டு வந்து அவர்களை தொழிலாளர்களாக மாற்றி தங்கள் தோட்டத்திலும் தங்களை சுற்றியுள்ள அலுவலகங்களிலும் வேலை செய்ய பார்க்கிறார்கள். அவர்களை வேலை செய்ய செய்கிறார்கள் என சொல்வதை விட அவர்களை அடிமைப்படுத்தினார்கள் என்பதுதான் சரியான வார்த்தையாக இருக்கும். பணத்தாலும் அதிகாரத்தாலும் உயர்மட்டத்தில் இருக்கிற முதலாளிகள் பணத்தாலும் பணமின்றியும் அதிகாரமின்றியும் கீழ்மட்டத்தில் இருக்கிற தொழிலாளர்களை அடிமையாக நடத்தினார்கள். பிறகுதான் தொழிலாளர் முதலாளி என்ற இரு வர்க்கம் உருவாகிறது. இந்த முதலாளி வர்க்கமானது தொழிலாளி வர்க்கத்தை அடிமையாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பிறகு காலங்கள் மாறுகிறது. அநேக தொழிலாளர்களும் அநேக முதலாளிகளும் சமூகத்தில் சமமாக வளர்ந்து விட்டார்கள். ஆனாலும் ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் மாறவில்லை. தொழிலாளர்களை முதலாளிகள் அடக்க பார்த்தார்கள். அவர்களை கடுமையான வேலைகளால் வேலை செய்யப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். பிறகுதான் இந்த அதிக நேர வேலை வாய்ப்புகள், வேலை நேரங்கள் உயர்த்தப்படுகிறது. ஒரு சராசரி மனிதன் 20 மணி நேரம் வேலை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் முதலாளிகளால் தொழிலாளர்கள் தள்ளப்படுகிறார்கள். அப்படி இருக்க 8 மணி நேரம்தான் வேலை செய்வோம் என்று ஒரு தொழிலாளர் கூட்டம் அமெரிக்காவில் ஒரு போராட்டத்தை தொடங்குகிறது. அந்த போராட்டத்தின் மூலம்தான் மே தின வரலாறு தொடங்குகிறது. இன்னைக்கு அந்த வரலாறுகளை பற்றி நாம் பேச விழையவில்லை. இன்றைக்கு நான் என்ன இந்த அரங்கிலே குறிப்பிட விரும்புகிறேன் என்றால், தொழிலாளி முதலாளி வர்க்கம் இருந்தாலும் சரி, சாதிய ஏற்றப்பாடுகள் இருந்தாலும் சரி, ஒருவன் சிலரை அடிமைப்படுத்த நினைக்கிறான். அந்த அடிமைப்பட்டு அடிமட்டத்தில் இருக்கிற அடிமைதனத்தால் அமுக்கப்பட்டிருக்கிற மக்கள் வெகுண்டு எழ வேண்டும், ஏன், எதற்கு, எப்படி என்று கேள்வி கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் சமூகத்தில் ஒரு சரிசமமான வாழ்க்கை தொடங்கும். நான் முன்பே சொன்னேன், வரலாறை பற்றி ஏன் பேச வேண்டும் என்று. வரலாறு படிப்பதை விட, வரலாறு படைப்பதை விட வரலாறாக வாழ்வது சிறந்தது என்பார்கள். அன்று தொழிலாளர்கள் செய்த போராட்டம் இன்று வரலாறாக மாறி மே தினமாக கொண்டாடப்படுகிறது. இன்றுக்கும் அதிகாரம் இருக்கிறவர்களும் பணத்தால் உயர்ந்தவர்களும் அடிமட்டத்தில் இருக்கிறவர்களை ஏதோ ஒரு காரணத்தினால் அடிமைப்படுத்த நினைப்பார்கள். அந்த அடிமைத்தனம் மாற வேண்டுமெனில் ஒவ்வொருவரும் ஏன், எதற்கு, எப்படி என்று கேள்வி கேட்க தொடங்க வேண்டும். எனவே கேள்வி கேட்போம், சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகளை கலைக்க முற்படுவோம் என கூறிக்கொண்டு தொழிலாளர்கள் தின வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். அரங்கிலே என் உரையை கேட்ட அத்தனை காதுகளுக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி, வணக்கம் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நாவண்ணா சத்தியப்பிரியன்.